Hello friends, good morning. இன்றைக்கி என்னோடய தம்ப்நெயிலே தெரிஞ்சிருப்பீங்க, இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இந்த மார்னிங் ரொட்டீனில் நான் என்னென்னலாம் செய்கிறேன், என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங் இன்றைக்கி ஃபோர் தேர்ட்டிக்கே எந்திரிச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி எனக்கு மார்னிங் ஃபோர் தேர்ட்டி ஷிஃப்ட்டு. அதனால் எந்திரிச்சு சைட் பை சைடாக ஆஃபீஸ் ஒர்க்கும் பண்ணிவிட்டு கிச்சன் ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி லன்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைஸு, எக் Gravy, ரசம். மார்னிங்க்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு கார சட்னி ஆட்டிடலாம். பாப்பாங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு தோசை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸும் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எக் Gravy என்ன எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை, அப்புறம் கொர கொரன்னு அரைச்ச மாதிரி கொஞ்சமாக வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறம் நாம் அடுத்ததாக ஒரு சின்னதாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். இந்த வாட்டி நான் தக்காளியை வந்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி போட்டுக்கிறேன். ஸோ பேஸ்ட் மாதிரி போட்டு அதையும் நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. வணக்கினதுக்கு அப்புறமா நாம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வைக்கலாம். நல்லா வெந்த பிறகு அந்த பச்சை வாசலாக போகிற வரைக்கும் நாம் வெயிட் பண்ணலாம். இன் பிட்வீனில் நான் போய் என்னோடய ஆஃபீஸ் ஒர்க்கை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆஃபீஸ் ஒர்க் வந்துட்டு ரொம்பவே டயர்டாக தான் இருக்குது. ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு செய்கிறதுங்கிறது ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒர்க்கு தான் எனக்கு. அதனால் போய் அந்த சைட் பை சைட் அந்த ஒர்க்கும் பார்த்துட்டு இப்போது நம்ம எக்கை வேக வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எக்குக்கு வந்துட்டு இந்த மிஷின் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இம்மிடியட்டாக நம்மளுக்கு எக்கு வேகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மிஷினில் எக்கை வேக வச்சாச்சு. இது ரொம்பவே ஈஸியான ஒரு மிஷின் தான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம தேவையான அளவு எக்கு போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னா ஒரு டென் மினிட்ஸில் அந்த ரெட் லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா எக்கு வெந்துருச்சுன்னு சொல்லணும். இப்போது நான் இன்ஸ்டண்ட்டான எக் Gravy மசாலா தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது அது எல்லாமே வெந்துருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது எக் மசாலா நான் இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். வெந்த பிறகு லைட்டாக வந்து எண்ணெய் வந்து வெளியே வரும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ இடையில போய் நம்மளோட ஆஃபீஸ் ஒர்க்கை போய் பார்த்துடலாம். என்னடா இடையில இடையில வந்து ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறாளே, என்ன தான் பண்ணுறா அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. கொஞ்சம் டிஃபிகல்ட்டான டாஸ்க்கெல்லாம் இப்போதைக்கு இல்லை. அதனால கொஞ்சம் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கறனால இடையில இடையில வந்து வேலை செஞ்சுக்கிறேன். அடுத்தது பாப்பாவுக்கு கொஞ்சம் கார்ன் வந்து வேக வச்சு கொடுக்கலாம் டிஃபன் பாக்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தனியாக வேக வச்சாச்சு. இப்போது எக்கும் வெந்தாச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த நேரத்தில் நம்ம எக்கை வந்து கட் பண்ணி நாம் இந்த குழம்புல போட்டுடலாம். பார்த்திங்களா, எக்கு சூப்பராக வெந்திருக்கு. நார்மலாக தண்ணியில் போட்டால் கூட எக்கெல்லாம் சம்டைம்ஸ் எனது உடஞ்சிருது. ஆனால் இதில் வேக வைக்கும் போது எக்கு உடையாமே வந்துடுது. இப்போது கட் பண்ணி எக்கை எல்லாத்தையுமே வந்துட்டு போட்டாச்சு. ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை, ரெண்டு நார்மல் முட்டை போட்டிருக்கேன். ஆனால் இப்போ எந்த நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. இருந்தாலும் லைட்டாக அடையாளம் வச்சுருக்கேன். ஸோ கெஸ் பண்ணி எடுத்துடலான்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
அடுத்தது நான் அரைச்சி வச்ச கொஞ்சம் தேங்காவை இப்போ தேங்காய் பால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணி அதில் போட்டாச்சு. இப்போ பாப்பாவோட டிஃபன் பாக்ஸுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான், கார்ன் போட்டு மூடி வச்சாச்சு. அவளோட மார்னிங் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு வச்சாச்சு. அடுத்து கடைசியாக ரசம் மட்டும் தான் வைக்கணும். ஸோ ரசம் வச்சுட்டு அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் போய் ஆஃபீஸ் ஒர்க்கு பார்த்துட்டு பெண்டிங் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுப்பேன். ஏன்னா நைட்டெல்லாம் சரியாக தூங்குறதில்ல. ஏன்னா பாப்பா வந்து ஃபீட் பண்ணுறதுனால பேக் பெயின் வந்துடுது. அதனால் சரியாக தூங்க முடியறதில்ல. ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சி ஒர்க் பண்ணி கிச்சன் ஒர்க் பண்ணி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி இதெல்லாமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறது, எல்லாமே பண்ணி தான் ஆகணும். சரி, ரசம் கொதிக்கட்டும். அடுத்தது பாப்பாவுக்கு மீதியான கானை வந்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இது என்ன பண்ண போகிறீங்கன்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. இதில் கொஞ்சமாக அரைச்சி வச்ச மாவை இதில் மிக்ஸ் பண்ணி இப்போ கார்ன் தோசை தான் அவங்களுக்கு ஊற்றி கொடுப்பேன். சம்டைம்ஸ் கார்ன் சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி அரைச்சி மா தோசையோடு கொடுத்தோம்னா அவங்க கொஞ்சம் சாப்பிட்டுப்பாங்க. அதனால் இந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்தது ரசம் ரெடி ஆயிடுச்சு. அதை பாத்திரத்தில் மாற்றிட்டு அடுத்தது நம்ம பாப்பாவுக்கு பால்லாம் ரெடி பண்ணணும். ஸோ நைட்டே நான் நட்ஸ் எல்லாம் ஊற வச்சுட்டேன். இதில் நிறையா நட்ஸ் போட்டிருக்கேன். இதில் என்னென்ன நட்ஸ் போட்டிருக்குன்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ கார்ன் தோசை ஊற்றிட்டே இருக்கேன். பாப்பா சாப்பிட்டுட்டே இருக்கா. இவளுக்கு எப்பயுமே பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கும்போது நான் சைடில் ஏதாவது ஃப்ரூட்ஸோ இல்லை ஏதாவது நட்ஸோ வச்சு கொடுப்பேன். ஸோ நட்ஸ் ஆல்ரெடி வந்துட்டு பாலில் மிக்ஸ் பண்ணுறதுனால இப்போதைக்கு டேட்ஸும் பனானாவும் வந்துட்டு நான் கொடுக்குறேன். ரெட் பனானா தான் நான் யூஸ் பண்ணுவேன். பாப்பாங்களுக்கு தோசை ஊற்றியாச்சு. அடுத்தது ஹஸ்பண்டுக்கு தோசை ஊற்றி அவருக்கும் டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுக்கணும். அவரும் ஆஃபீஸில் போய் தான் சாப்பிடுவார். அவள் சாப்பிடும் போதெல்லாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸை வந்து கட் பண்ணி வச்சுருவேன். இன்றைக்கி அவளுக்கு தோசையும் பனானா அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு டேட்ஸ் போட்டு அவளுக்கு கொடுத்துட்டேன். சாப்பிட்ருக்கா. அப்புறம் ஹஸ்பண்டுக்கு இன் பிட்வீனில் வந்துட்டு லன்ச்சை பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எக் Gravy, ரசம், அப்புறம் சாப்பாடு இது எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. அடுத்தது கொஞ்சம் நேரம் போய் ஆன்லைனில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் ஒர்க்கை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். அடுத்தது நம்ம பால் வந்து எல்லாமே அடித்து வச்சாச்சு. இப்போ பாலை ஊற்றி ரெண்டு பாப்பாங்களுக்கு கொடுக்கணும். ஸோ காலைல எழுந்திரிச்சோடனே பாலை கொடுத்தா சாப்பாடு சாப்பிட லேட் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடித்ததுக்கப்புறம் இந்த நட்ஸ் மில்கை வந்து அவங்களுக்கு கொடுத்துருவேன். அவளும் சாப்பிட்டு கிளம்பிடுவா. ஒம்பது மணிக்கு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. அவ்வளோதான். குட்டி பாப்பாவை கொண்டு போய் தொட்டிலில் போட்டு அவளை தூங்க வச்சுட்டு அகெயின் நம்மளோட ஆஃபீஸ் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட மார்னிங் ரொட்டீன் அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். அப்புறம் மதியம் ஒன் ஓ கிளாக் என் பொண்ணு வந்துடுவா. அவளை போய் நான் பிக்கப் பண்ணிட்டு வரணும். இதுதான் என்னோடய மார்னிங் ரொட்டீன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க.